நான் ஏத்தி தரேன்.
காட்டு.
கையை ஆட்டாத, கையை ஆட்டாத.
ஓ.
ஏத்தி கொஞ்ச நேரம் பண்ண மாட்டியா?
இந்தாங்க பட்டை.
வர மாட்டியா?
டி.
இருக்கு, அவன் எல்லாம்.
அம்மி உட்காந்து உட்காந்து.
எதையும் இது பண்ணாத. அம்மா எதுக்கு போய் சாமி சுத்து, சாமி சுத்து. அம்மா.
என்னம்மா?
ஏய், கம்முனு இருடியா. டேய், வச்சுக்கோ.
நானும் வந்துருச்சு, நீ எங்க?
சரி, சத்தம் போடாதே.
சரி. சத்தம் போடாத.
ஐயோ, அமைதியா இருந்தியா? தயவு செஞ்சு ஆடாத, அமைதியா இருந்தீங்கன்னாவே போதும்.
அம்மா.
அடி. அமைதியா இருன்னு சொல்லிட்டு இருக்கேன். என்னன்னு சொல்லு. அந்த ஆஞ்சநேயர் போட்டு. நீ சொல்லி உள்ள போயிடலாம்.
யூடியூப் சேனல் ஆரம்பிச்சா?
என்ன அது லைவ் ஓடி யூடியூப் சேனலு.
சரி, இந்த விளக்கே எடுத்து
ஏற்றுங்க ஏற்றுங்க.
ஏய் ஏய்,
விளக்கேற்றிட்டு அந்த இல்லை மஞ்சள் மாலை இங்கே தான், உள்ளே எதுவுமே இல்லை.
மஞ்சள் மாலையில் உள்ளங்களா இல்லைங்களா?
விளக்கு எல்லாமே இங்கே தான், எல்லாமே இங்கே தான்.
எதுவும் இல்லை. இல்லை இல்லை, எலுமிச்சை பழம் எல்லாமே இங்கே தான்
எலுமிச்சம்பழம் வேணால் அம்மன் மடியில் வச்சுட்டு எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். சரி,
விளக்கேற்றிட்டு அந்த கையில் நீங்கள் தலையை வச்சு உங்களோட வேண்டுதல் நிறைவு கேளுங்க. அந்த கை அதுக்கு தான் கொடுத்து வச்சுருக்காங்க. எல்லா கையிலும் ஒவ்வொரு இது இருக்கும். அந்த கை வந்து பக்தர்களுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறாங்களோ அதை நிறைவேற்றுறதுக்காக அந்த கை வச்சுருக்காங்க.
இந்த கை
அதை வந்து நீங்கள் உங்கள் தலையால் வச்சு உங்கள் வேண்டுதல் கேளுங்க, கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பாங்க. இது தனியாக யூடியூப் சேனலு சேனலே வீடியோ போட்டிருக்கு அதுக்கு.
சரி, அதுதான் நம்ம கேட்கவும் தான் தெரியுது.
இந்த
சொல்ல ஆமாம், பூ எல்லாமே இங்கே தானே. எலுமிச்சை பழம் மட்டும் நான் உள்ளே எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. விளக்கு ஏற்றிட்டு வைக்கலாம்.
பூ இங்கே சாமிக்கே வச்சுக்கலாம்.
ஆமாக்கா, விளக்கு ஏற்றிட்டு. ஆமாம், எல்லாமே இங்கே தாங்கிறாங்க. விளக்கு மட்டும் விளக்கு ஏற்றிட்டு வை.
இதெல்லாம் வந்து கொடுப்பாங்க.
லைவ் ஸ்ட்ரீமிங்
என்ன live
டிவியா
YouTube channel
என்ன யூடியூப்?
Salem Varahi five road Dhaya five road அஞ்சின்னு கொடுங்க. அஞ்சாம் நம்பர்.
தினம் இன்னைக்கு பண்ணுமா, தினமும்?
ம் இல்லை தினமும் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இங்கே நடக்கிற நிகழ்ச்சி நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஏழு ரத சப்தமின்னு சொல்லி நடக்கிற இது வரும்.
ம். இல்லை.